யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி, குறிப்பாக தற்போதைய தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய அரசியல் அதகலங்கள் முன்னிலையில் உள்ளன. கடந்த ஓரிரு நாட்களாக ரணிலுக்கு வெளிப்படும் ஆதரவை மையப்படுத்தும் செய்திகள் இந்த போட்டிக்களத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நட்சத்திர வேட்பாளர்களையும் சற்று கலவரப்படுத்திக் கொள்வதால் அவர்களும் எதிர்வினையாற்ற தலைப்படுகிறார்கள். அந்த வகையில் தற்போது ரணிலை மையப்படுத்திய ஒரு பேசுபொருள் தீவிரமாக இருந்தாலும் இறுதிப் போட்டியில் 50% மேலான மக்கள் ஆதரவு வாக்குகளை பெற்று வெற்றியின் எல்லைக்கோட்டை கடக்கப் போகும் வேட்பாளர் யானே என JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவிக்கின்றார். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் போட்டியில் எத்தனை வேட்பாளர்கள் குதித்துக் கொண்டாலும் உண்மையான போட்டி ரணிலுக்கும் தனக்கும் இடையில் தான் என்பது அனுரகுமார திசாநாயக்காவின் நம்பி கைவைப்பாக இப்போதைக்கு இருந்தாலும் சிங்களவர்களின் ரது சகோதரியோ அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த நிலைப்பாட்டையெல்லாம் சஜித் போன்றவர்கள் ஏற்கப் போவதில்லை என்பதும் வேறு விடயம். இதற்கிடையே ரணில் ஆதரவு நிலையால் கடுமையான ஒரு பிளவு நிலையை எதிர்நோக்கியுள்ள ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு அணியை பொறுத்தவரை அதன் தண்டு மட்டுமே இப்போது ராஜபக்சக்களிடம் எஞ்சியிருப்பதாக தெரிகிறது. இதற்கு மறுபக்கமாக மொட்டு அப்படியே ரணிலின் கைகளுக்கு சென்று விட்டதான தோற்றப்பாடும் உருவாகிவிட்டது. இதனால் தான் இந்த தேர்தல் களத்தில் தமது தரப்பிலிருந்து களமிறக்கப்படும் வேட்பாளர் குறித்த அறிவிப்பு 2 நாட்களில் வெளிவரும் என நேற்று முன்தினம் சொல்லிக்கொண்ட ராஜபக்சக்கள் இப்போது வேறு வழியின்றி அந்த கால அளவீட்டை பின்னகர்த்தியுள்ளனர். அந்த வகையில் தமது வேட்பாளர் குறித்து அடுத்த வாரமே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தாமரை மொட்டின் தேசிய அமைப்பாளரான நாமல் பேபி தெரிவித்துள்ளமை இந்த குழப்பங்களை துல்லியமாக ஆதாரப்படுத்துகிறது. ஒருவேளை கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்களின் விருப்பத்துக்கு செவிசாய்ப்பது என்ற அடிப்படையில் தமது தரப்பிலிருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தப் போவதில்லை என்ற அறிவிப்பு கூட அடுத்த வாரம் தாமரை மொட்டு அணியிலிருந்து வந்தாலும் அதில் ஆச்சரியங்கள் ஏதுமில்லை.
எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்துக் கொள்வதில்லை என நாமல் பேபியின் துதிபாடிகளை கொண்ட தாமரை மொட்டின் அரசியல் குழு கடந்த திங்கட்கிழமை ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் இந்த தீர்மானமானது கட்சியிலுள்ள பெரும்பாலான உறுப்பினர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கவில்லை என்ற கருத்துக்கள் தீவிரமாக நிலையில் தமது வேட்பாளர் குறித்து அடுத்த வாரமே இறுதி தீர்மானம் என நாமல் பேபி வேறு வழியின்றி கூறுகிறார். இதற்கிடையே தமது கட்சியின் அரசியல் குழு எடுத்த தீர்மானத்துக்கு மாறாக செயற்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விரட்டலையும் ராஜபக்சேக்கள் விடுத்துக் கொண்டார்கள். ராஜபக்சேக்களின் அணியில் ரணிலால் ஏற்பட்ட குழப்பத்தைப் போலவே தற்போது srilanka சுதந்திர கட்சியிலும் ஒரு அதிர்வு நிலை உருவாகியுள்ளது. நேற்று srilanka சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு ரணில் விக்ரமசிங்கவை நேரடியாக சந்தித்து அவருக்கு ஆதரவை வெளிப்படுத்தினாலும் கட்சியின் சட்டபூர்வமான பொதுச் செயலாளராக தன்னை அடையாளப்படுத்தும் தயாசிரி ஜெயசேகராவோ ரணில் விக்ரமசிங்கவுக்கு srilanka சுதந்திர கட்சி ஆதரவு வழங்குவதான நிலைப்பாட்டை திட்டவட்டமாக நிராகரித்ததுடன் கட்சியை பலவந்தமாக தனது பிடிக்குள் வைத்திருக்கும் நிமால் ஸ்ரீபால டி சில்வா குழுவே ரணில் ஆதரவு நிலையை எடுத்ததாகவும் சாடுகிறார். ஆனால் srilanka சுதந்திர கட்சியின் மத்திய குழுவில் உள்ள முகங்கள் சுரேன் ராகவன் உட்பட நேற்று ரணில் விக்ரமசிங்கவை நேரடியாக சந்தித்து அவருக்கு ஆதரவை வழங்கிய போது எடுக்கப்பட்ட காணொலிகளும் நிழல் படங்களும் வேறு கதையை கூறுகின்றன. கை சின்னத்தில் உள்ள srilanka சுதந்திர கட்சி தனக்கு கை கொடுக்கும் இந்த தீர்மானத்தை வரவேற்ற ரணில் விக்ரமசிங்க இவ்வாறான கூட்டணி மூலமே நாட்டை முன்னேற்றி செல்ல முடியும் என தெரிவித்ததுடன் DS சேனநாயக்காவும் பண்டாரநாயக்காவும் 1946ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்கிய பின்னர் இவ்வாறான ஒரு கூட்டுணைவு அமைவது இதுவே முதல் தடவை எனவும் புழுகப்பட்டார். அத்துடன் இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்த வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை எனவும் மறக்காமல் போகிற போக்கில் சொல்லி வைத்தார். srilanka சுதந்திர கட்சியின் ஆதரவுக்கு அப்பால் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படும் மாகாண சபை உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமது ஆதரவென அறிக்கை இட்டிருப்பது வேறு விடயம். நேற்று srilanka சுதந்திர கட்சியுடன் சந்திப்பை நடத்திய ரணில் அங்கு வைத்து தெரிவித்த ஒரு கருத்தில் தமிழரசு கட்சியும் இழுக்கப்பட்டது. குறிப்பாக தமிழரசு கட்சியை தனது பிடிக்குள் வைத்திருக்க தலைப்படும் சுமோ ஆகிய சுமந்திரனுடன் தான் நேற்று முன்தினம் பேசியதாக குறிப்பிட்ட ரணில் விக்ரமசிங்க அந்த பேச்சுக்களின் போது மாகாண சபைகளுக்கு காவல்துறை அதிகாரத்தை வழங்குவது குறித்து பின்னர் பேசிக்கொள்ளலாம் எனவும் முதலில் மாகாண சபைகளை ஏனைய அதிகாரங்களுடன் செயற்பட வைக்க வேண்டும் என தான் முன்வைத்த பரிந்துரையையும் மாகாண சபை தேர்தலை 1988ஆம் ஆண்டில் இடம்பெற்ற முறைப்படி நடத்தி கொள்வது என்ற பரிந்துரையையும் சுமோ ஏற்றுக்கொண்டதாகவும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். ரணிலை பொறுத்தவரை தமிழர்கள் தாம் சந்தித்துக் கொள்ளும் தேர்தல்களின் போதெல்லாம் வெறுத்து ஒதுக்கிக் கொள்ளும் ராஜபக்சேக்களின் ஆதரவு தற்போது தனக்கு இல்லை என்பதால் இனிமேல் தமிழ் பேசும் அரசியல் கட்சிகளின் ஆதரவு தனக்கு வெறுமென நம்பிக்கை வைக்கின்றார். இதனை ஓரளவு கணிப்பிட்டதால் தான் நாமல் ராஜபக்சவும் இந்த மையத்தை குறிவைத்து கருத்துக்களை தெரிவித்தார்.
அதாவது ராஜபக்சேக்களின் ஆதரவு இனிமேல் ரணிலுக்கு இல்லை என்பதால் இனிமேல் தமிழ் பேசும் கட்சிகள் ரணிலுக்கு ஆதரவை வழங்கக்கூடும் என்ற ஒரு குத்திக்காட்டலை சிங்கள பெருந்தேசியவாதத்துக்கு செய்தார் நாமல். அதாவது ரணிலின் அரசியல் சிங்கள பௌத்த சிந்தனையின் அடிப்படையில் இல்லை என்பதால் தமிழ் பேசும் அரசியல் கட்சிகள் இனிமேல் அவருக்கு ஆதரவளிக்க கூடும் என்ற உசுப்பேற்றலை சிங்கள மகா ஜனதாவுக்காக நாமல் செய்ய தலைப்படுகிறார். இந்த நிலையில் தமிழர்களின் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கும் நகர்வுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தப்படுவதாக கூறப்பட்டாலும் பொது வேட்பாளருக்குரிய பொருத்தமான காய் இதுவரை கிட்டிக்கொள்ளாததால் இந்த விடயம் இழுப்பாணி சப்பானியாக தொடர்கின்றது. இதற்கிடையே பொது வேட்பாளருக்கு பொருத்தமான ஆட்கள் கிட்டிக்கொள்ளாவிட்டால் தனக்குத்தான் அந்த வாய்ப்பு வரும் என்ற நப்பாசையுடன் விக்னேஸ்வரன் போன்ற கையறு நிலை அரசியல்வாதிகளும் காத்திருப்பது தெரிகின்றது. ஆரம்பத்தில் தன்னைத்தானே சுயம்பு பொது வேட்பாளராக அறிவித்த விக்னேஸ்வரன் பின்னர் ஒரு கட்டத்தில் தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும், ரணிலின் பதவிக்காலத்தை நீடிக்க வேண்டும் என்ற பல்லவியை பாடியிருந்தார். அதன் பின்னர் எதிர்வரும் தேர்தலில் முதலாவது வாக்கை தமிழ் வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை தமிழர்கள் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வழங்கலாம் எனவும் விக்கியின் ஐடியா வெளிப்பட்டது. இவ்வாறான நிலைப்பாடுகளை அவ்வப்போது அரசியல் தட்ப வெப்பங்களுக்கு ஏற்ற வகையில் வெளிப்படுத்திய விக்னேஸ்வரன் இப்போது பொது வேட்பாளருக்கு ஆட்கள் கிட்டாமல் விட்டால் அது தனக்கு கிட்டும் என்ற நப்பாசையுடன் இருப்பதும் தெரிகிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் இந்த முறை அதிக வேட்பாளர்கள் களமிறங்கிக் கொள்வதால் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் முக்கியத்துவமாக மாறும் என்ற கருத்தியல் தலையெடுத்துள்ளது. இதனால் இந்த வாய்ப்பை சுழுவாக பயன்படுத்த தமிழர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தியலும் உள்ளது. ஆனால் தமிழர்கள் எடுக்கக்கூடிய இந்த தீர்மானம் எடுக்கும் சக்தியை தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் தடைபோடும் என்ற பேசுபொருள் இருந்தாலும் இந்த வாரம் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் பகிரங்கத்துக்கு வர வேண்டிய ஒரு நிலைமை உருவாகிவிட்டது. இப்போதைய நிலையில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா போன்ற முக்கிய நட்சத்திர காய்கள் இருந்தாலும் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை அவரது ஆளுமை குறித்து எழுப்பப்படும் வினா முக்கியமாக உள்ளது. மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணி, ரவுப் ஹக்கீமின் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய தரப்புகள் சஜித்துக்கு ஆதரவை வழங்கிக் கொண்டாலும் சுமோ மேற்பார்த்த தமிழரசு கட்சியும் அவருக்கே இப்போதைக்கு ஆதரவு என கிசுகிசுக்கப்பட்டாலும் அனுரகுமாரவுடனான நேரடி விவாதத்தை தவிர்த்ததன் மூலம் சஜித்தின் அரசியல் ஆளுமை சந்திக்கு வந்தது. இவ்வாறான ஒரு நிலையில் இப்போது ராஜபக்சக்களின் ஆதரவு இல்லாத ரணில் என்ற அடையாளம் புதிய நகர்வுகளை அரசியல் களத்தில் உருவாக்கக்கூடும். அதாவது சஜித் பக்கமிருந்தும் சில தாவுதல்கள் ரணிலை நோக்கி மேற்கொள்ளப்படக்கூடும். இவ்வாறாக சொல்லப்படுவதற்காக நீங்கள் உடனடியாகவே மனோ கணேசன் மற்றும் ரவுப் ஹக்கீம் ஆகியோரை சட்டென நினைத்துக் கொண்டால் அவ்வாறான நினைப்புகளில் கூட தவறுகள் இருக்க முடியாது. அவ்வாறாயின் ராஜபக்சக்கள் இல்லாத ரணில் விக்ரமசிங்கவை சுமோ மேற்பார்த்த தமிழரசு கட்சியும் இனிமேல் விரும்பிக் கொள்ளக்கூடுமா? இவ்வாறாகவும் ஒரு வினாவுக்குரிய சாத்தியம் உள்ளது. எனினும் இந்த வினாவுக்குரிய பதிலாக ஆமை பிடிப்பார் மல்லாத்துவார், யாம் அது சொன்னால் பாவமாம் என்ற தத்துவத்தை தான் இப்போதைக்கு சொல்லிக் கொள்ள முடிகிறது. இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படும் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் இறுதிக்கிரியைகள் இன்று ஈரானில் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் பங்கெடுக்கும் பிரபலங்களை மையப்படுத்தி இஸ்ரேல் மீண்டும் ஒரு வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்ச நிலை உருவாக்கப்பட்டிருந்ததால் இஸ்மாயில் ஹனியேயின் இறுதி ஊர்வலம் நடத்தப்படும் நேரத்தில் தெஹ்ரான் வான்பரப்பு தற்காலிகமாக விமான பறப்புகளுக்காக மூடப்பட்டிருந்தது. பலஸ்தீனர்களின் தேசிய கொடியால் போர்த்தப்பட்ட நிலையில் ஹனியேயின் உடலப்பேழை காட்சியளித்திருந்தது. இறுதி ஊர்வலம் தெஹ்ரான் பல்கலைக்கழகத்திலிருந்து ஆசாதி சதுக்கத்தை நோக்கி நடைபெற்றது. ஈரானிய ஆன்மீக தலைவர் அலி கமேனி இஸ்மாயில் ஹனியேயின் உடலத்துக்கு இறுதிச் சடங்குகளை நடத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் ஹமாஸின் செய்தி தொடர்பாளரும் துணைத் தலைவருமான கலீல் அல் ஹையா, ஈரானிய நாடாளுமன்ற தலைவர் முகமது பாகர் ஹலிபாப் ஆகியோர் உரையாற்றியிருந்தனர். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கானோர் ஒன்று கூடியிருந்தனர். நாளை ஹனியேயின் உடல் கட்டார் தலைநகர் டோஹாவில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. தமது நாட்டுக்கு விருந்தாளியாக வந்த இஸ்மாயில் ஹனியேயை படுகொலை செய்த இஸ்ரேலை பழிவாங்கப் போவதாக ஏற்கனவே சூளுரைத்துக் கொண்ட ஈரானிய ஆன்மீக தலைவர் இஸ்ரேல் மீது நேரடியாக தாக்குதலை நடத்துமாறு ஈரானிய படைத்துறைக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. நேற்று ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு பேரவை அவசரமாக கூடிய போதே இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டதால் அவரது மரணத்துக்கு பழிவாங்கும் தார்மீகம் ஈரானின் கடமையாக மாறியுள்ளதாக கமேனி கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறையின் ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்க முடியாதென நேற்று ஐநா பாதுகாப்பு பேரவையில் ஈரான் குற்றச்சாட்டை தொடுத்தது. ஹனியேயின் படுகொலை குறித்து இதுவரை இஸ்ரேல் உறுதிப்படுத்தலையோ அல்லது மறுப்பையோ வெளியிடாத நிலையில் ஈரான் இந்த குற்றச்சாட்டை தொடுத்தாலும் இஸ்மாயில் ஹனியேயின் மரணத்தில் அமெரிக்காவுக்கு எந்த பங்கும் இல்லை என அமெரிக்கா கூறுகிறது. அமெரிக்க ராஜாங்க திணைக்கள செயலாளர் ஆண்டனி பிளிங்கனோ ஹமாஸின் மரணம் குறித்து அமெரிக்கா அறியவில்லை என கூறிய நிலையில் பாதுகாப்பு பேரவையில் இந்த விடயத்தில் ஈரானிய பிரதிநிதியும் அமெரிக்க பிரதிநிதியும் கடுமையான வாத பிரதிவாதங்களை செய்தனர். ஹெஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போன்ற குழுக்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் ஈரான் மரணம் மற்றும் அழிவின் இயந்திரத்தை இயக்கிக் கொள்வதாக அமெரிக்க பிரதிநிதி குற்றச்சாட்டை தொடுத்தார். இஸ்மாயில் ஹனியை பொறுத்தவரை அவர் அதிகமாக கட்டார் தலைநகர் டோஹாவில் உள்ள ஹமாஸின் அரசியல் பணியகத்தில் தங்கியிருப்பதுதான் வழக்கம். எனினும் அவர் இடைக்கிடை ஈரான், துருக்கி, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் நிலையில் அவ்வாறாக அவர் மேற்கொள்ளும் பயணங்களை இஸ்ரேலிய மொசாட் அமைப்பு கடுமையாக கண்காணித்து வந்திருந்தது. ஈரானுக்கு ஹனியே கடந்த நவம்பர் மாதம், மார்ச் மாதம், மே மாதம் மற்றும் ஜூலை மாதங்களில் பயணத்தை மேற்கொண்டார். ஹனியே தெஹ்ரானுக்கு குறைந்தது 4 பயணங்களை இவ்வாறு மேற்கொண்ட நிலையில் இந்த நான்கு பயணங்களிலும் அவர் ஈரானிய ஆன்மீக தலைவர் அலி கமேனியை சந்தித்து பேசியிருக்கிறார். கடந்த மே மாதம் உலங்கு வானூர்தி விபத்தில் கொல்லப்பட்ட ஈரானிய அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்ட இஸ்மாயில் ஹனியே புதிய அரசு தலைவரின் பதவியேற்பு விழாவிலும் கலந்து கொள்வார் என மொசாட் கணிப்பிட்டு தனது தாக்குதல் திட்டத்தை வடிவமைத்திருந்தது.
மொசாட்டின் கணிப்பின்படி ஈரானின் புதிய அரசு தலைவரின் பதவியேற்பில் கலந்து கொள்ள சென்ற இஸ்மாயில் ஹனியே ஈரானிய தலைநகரின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க அரச வளாகமான சாதாபாத் அரண்மனைக்கு அருகில் நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை கொண்ட வளாகத்தில் உள்ள போர் வீரர்களுக்கான சிறப்பு இல்லத்தில் தங்கியிருந்தார். அவர் அவ்வாறாக தங்கியிருந்த போது அந்த கட்டிடத்தை நோக்கி ஏவப்பட்ட வான்வழி வெடிபொருளால் அவர் கொல்லப்பட்டார். இந்த வான்வழி வெடிபொருள் கலம் ஈரானுக்குள் இருந்து அல்லாமல் வேறொரு நாட்டிலிருந்து ஏவப்பட்டதாக முன்னர் அறிவிக்கப்பட்ட போதிலும் தற்போது அந்த கலம் ஈரானிய எல்லைக்குள் இருந்து ஏவப்பட்டதான ஆதாரங்கள் வலுப்படுகின்றன. இஸ்மாயில் ஹனியை கொல்வதற்கான இந்த நடவடிக்கை மிக துல்லியமாக இருந்த போதிலும் இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்டது ஏவுகணையா அல்லது ட்ரோன் எனப்படும் ஆளில்லா வான்கலமா என்ற விடயம் இதுவரை தெளிவாக இல்லை. இதற்கிடையே ஹனியே தங்கியிருந்த கட்டிடத்துக்கு அருகிலுள்ள கட்டிடம் ஒன்றிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையால் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஈரானின் நட்டான்ஸ் அணுசக்தி நிலையத்தை பாதுகாக்கும் ரேடார் தளத்தை குறிவைத்து கடந்த ஏப்ரலில் ஈரானிய எல்லைக்குள்ளிருந்தே 3 ஏவுகணைகளை இஸ்ரேல் ஏவியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஈரானுக்குள்ளேயே ட்ரோன் தாக்குதல்களை நடத்திய வரலாறும் இஸ்ரேலுக்கு இருக்கும் நிலையில் அவ்வாறாக கடந்த காலத்தில் நடந்து கொண்ட இஸ்ரேலுக்கு தெஹ்ரானில் உள்ள ஒரு கட்டிடத்தை தாக்குவது முடியாத விடயம் அல்ல என்ற வாதங்கள் வலுப்படுகின்றன. ஹனியே தங்கியிருந்த இடத்தின் மீதான தாக்குதல் ஈரானுக்கு வெளியிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மூலம் நடத்தப்பட்டிருக்கலாம் எனவும், காஸ்பியன் கடல் தெஹ்ரானுக்கு அருகாமையில் இருப்பதால் அந்த கடலில் நிலை கொண்ட ஒரு கடல் கரத்திலிருந்து இந்த தாக்குதல் நடவடிக்கை நடத்தப்பட்டிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அதேபோல அசர்பைஜான் வான்வெளியிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சாத்தியக்கூறுகளும் தற்போது முன்வைக்கப்படுகின்றன. எதுவாறோ துல்லியமான கதிரியக்க தொழில்நுட்பத்துடன் பறந்த வெடிபொருள் தெஹ்ரானில் வைத்து இஸ்மாயில் ஹனியேயின் கதையை முடித்துள்ளமை மட்டும் நிதர்சனமான ஒரு விடயமாகும். அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்கா மீதான 2001 செப்டம்பர் 11 தாக்குதலின் மூளையாக கருதப்படுபவரும் கியூபாவின் குவாண்டனமோ தடுப்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவருமான பாகிஸ்தானை சேர்ந்த காலித் ஷேக் முகமது தனக்குரிய மரண தண்டனையை தவிர்க்கும் வகையில் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்துள்ளார். அமெரிக்காவுடன் காலித் ஷேக் முகமது செய்த இந்த டீலின் அடிப்படையில் மரண தண்டனையை தவிர்க்கும் அவர் அமெரிக்காவில் ஆயுள் தண்டனையை பெறவுள்ளார். செப்டம்பர் 11 தாக்குதல் தொடர்பான புதிய விசாரணைகளை தவிர்க்கும் வகையில் இந்த பேரம் படிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. பின்லாடன் செப்டம்பர் 11 நடத்திய தாக்குதல்களில் அமெரிக்காவில் ஏறக்குறைய 3000 பேர் கொல்லப்பட்ட நிலையில் காலித் ஷேக் முகமதுடன் பென்டகன் இந்த டீலை செய்துள்ளது. குவைத்தில் வளர்ந்த பாகிஸ்தானியரான காலித் ஷேக் முகமது 1996 அல்கைடா தலைவர் ஒசாமா பின்லாடனிடம் விமானங்கள் மூலம் செப்டம்பர் 11 தாக்குதலை நடத்தும் யோசனையை முதன் முதலில் கூறியதாக கூறப்படுகின்றது. தனது மருமகனான ராம்சி ஜூசிப்புடன் அவர் இந்த தாக்குதல்களை திட்டமிட்டார்.
செப்டம்பர் தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னர் 2003ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் பிடிபட்ட காலித் ஷேக் முகமது அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகமையான CIA-யால் போலந்தில் உள்ள ரகசிய சிறையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார். அதன் பின்னர் 2006இல் கியூபாவில் உள்ள குவாண்டனமோ தடுப்பு முகாமுக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவர் மீது நடத்தப்பட்ட இராணுவ நீதிமன்ற விசாரணையில் செப்டம்பர் 11 நடவடிக்கைக்கு தானே முழு பொறுப்பு எனவும், பாலி, கென்யாவில் அல்கைதா நடத்திய தாக்குதல்களுக்கும் தானே பொறுப்பு எனவும், அமெரிக்க ஊடகர் டேனியல் பெர்த்தின் படுகொலைக்கும் தானே பொறுப்பு எனவும் காலித் ஷேக் முகமது உரிமை கோரியிருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் காலித் ஷேக் முகமட்டுக்கு மரண தண்டனையை தவிர்த்து அவருக்கு ஆயுள் தண்டனையை வழங்கும் வகையில் அமெரிக்கா ஒரு டீலை வழங்கியமை புதிய உற்றுநோக்கல்களை உருவாக்கியுள்ளது. இறுதியாக கேரள வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 270 தாண்டியுள்ளது. தொடர்ந்தும் இந்த நிலச்சரிவில் காணாமல் போன 225 பேருக்கு மேற்பட்டவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மூன்றாம் நாளாக இன்றும் போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நிலச்சரிவு ஏற்பட்ட முண்டக்கை பகுதி பேரழிவை சந்தித்துள்ளது. அங்கு நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளன. அந்த இடத்தில் வதிவிடங்கள் இருந்த தடயமே இல்லாமல் தற்போது மண்மூடி காணப்படுகின்றது. இந்த நிலச்சரிவில் பலர் காணாமல் போன நிலையில் உயிர் பலிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவே தொடர்ந்து அஞ்சப்படுகின்றது. 500க்கு மேற்பட்ட வீடுகள் இருந்த முண்டக்கை பகுதியில் தற்போது 50 வீடுகள் மட்டுமே எஞ்சியுள்ளதாக கூறப்படுகின்றது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.